கல்வியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கிற நிலைமை வேற. அங்க இருக்கிற மக்களுக்கு அடிப்படை தேவைகளே பெரிய விஷயமா இருக்கு. அங்க தமிழ்நாடு மாதிரி எல்லா குழந்தைகளும் பள்ளிகளை சேர்க்கப்படுறது கிடையாது. ஒருவேளை அவங்க பள்ளி படிப்பை முடிச்சாலும் கல்லூரிகளை சேர்ற மாணவருடைய சதவீதம் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அதாவது பள்ளிகள்ல இருந்து உயர்கல்வியில காலேஜ் போய் சேருகின்ற மாணவர்களுடைய பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல ஜிஆர் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், பிப்டி டூ பர்சன்டேஜ். ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஆவரேஜ் பர்சன்டேஜ் எடுத்து பாத்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான். தமிழ்நாட்டோட இந்த வளர்ச்சியை இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் அடையணும்னா இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம். அந்த அளவுக்கு தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில சிறப்பா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதற்கு முழு காரணம் நம்முடைய திராவிட இயக்கங்களுடைய ஆட்சிகள் தான். உயர்கல்வி அட்மிஷனை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கழக அரசு உடைய ஒரே கொள்கை. ஆனா புதிய கல்விக் கொள்கை மூலமா மெடிக்கல், இன்ஜினியரிங் மட்டுமல்ல, ஆர்ட்ஸ் காலேஜ்ல கூட ஒன்றிய அரசு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவுத் தேர்வை நுழைக்க பாக்குறாங்க. அதனாலதான் இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் கடுமையா எதிர்த்துட்டு வருது. இதையெல்லாம் விரிவா நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு காரணம், நீங்க எல்லாம் பொறுப்பா படிச்சு முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணத்துலதான், அக்கறையில தான்.